பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே எயிட்டி செவன், பக்கவாதத்தில் விரல்களுக்கான பயிற்சிகள். ஸோ இந்த விரல்களுக்கான பயிற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூவாக போயிட்டே இருக்கோம். அடுத்த ஸ்டெப் இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெவ்வேறு வடிவத்தில் இருக்கிற ஒரு நாலஞ்சு ஆப்ஜெக்ட் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், ஒரு பின்னடிக்கிற மெஷின் ஒன்று, ஒரு பேனா, ஒரு பென்சிலு, ஒரு பல்ஸ் ஆக்சிமீட்டர். நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால எனக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக இது மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை எடுக்கணும் அப்படின்னா இந்த நடுவிரலோட சப்போர்ட் தேவைப்படும். இப்படி எடுத்தால் தான் இதை எடுத்து வைக்க முடியும். இல்லை அப்படின்னா இந்த அஞ்சு விரல் சப்போர்ட்டில் எடுக்கலாம். இதே பென்சில் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விரலில் தான் எடுக்க முடியும். பேனாவை இப்படி தான் எடுக்க முடியும். அதுவும் இந்த பார்த்தீங்கன்னா இதுவும் எடுக்க முடியும். இந்த மாதிரி பிஞ்ச் மூமெண்ட்டை வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி அதை எடுக்கிறது பார்க்கணும். ஒருவேளை அவங்களுக்கு இந்த மூமெண்ட் எதுவுமே வரல அப்படின்னா அந்த மூமெண்ட்டை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கையில் சப்போர்ட் பண்ணி இப்படி வச்சிடணும். வச்சுட்டு அதில் சப்போர்ட் பண்ணி இப்படியே இழுத்துட்டு வரணும். இழுத்துட்டு வந்துட்டு இந்த எண்டில் வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சு எடுத்து கீழே போட பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த லெவல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை இதுவுமே வரல அப்படின்னா இதுக்கு ஒரு ஸ்டெப்பு, அடுத்த ஸ்டெப்பு அடுத்த வீடியோவில் பாருங்கள். அதை இன்னும் எப்படி பண்ணுங்கிறத சொல்லித்தரேன். Thank you.